புங்குடுதீவு மாணவி சிவலோகநாதன் வித்யாவின் படுகொலை தொடர்பில் தாம் ஒருவரை கைது செய்ய உத்தரவிட்டதாக பொய்யான தகவலை வெளியிட்டமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரியிடம் ஊர்காவல்துறை நீதவான் எம் ரியால் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இதேவேளை மரபணு விசாரணை அறிக்கையை இன்றைய தினமும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நீதிமன்ற நடவடிக்கைகள் தொடர்பில் பொய்யான தகவல்களை வெளியிட்டமை தொடர்பிலும் குறித்த அதிகாரியை நீதவான் மிக கடுமையாக எச்சரித்துள்ளார். மாணவி வித்யாவின் கொலை வழக்கு இன்று மீண்டும் ஊர்காவற்றுறை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த கொலை வழக்கில் 12 சந்தேக நபர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். வழக்கின் 11ஆம் 12ஆம் சந்தேக நபர்கள் தொடர்பான வழக்கு கடந்த 20ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சந்தேக நபர்களில் ஒருவர் முன்னர் தப்பி சென்றமை தொடர்பில் விசாரணை நடத்துமாறு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு நீதவான் உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் குற்றப்புலனாய்வு அதிகாரி இந்த வழக்கு தொடர்பில் குறித்த ஒரு நபரின் பெயரை குறிப்பிட்டு அவரை கைது செய்ய நீதவான் உத்தரவிட்டிருப்பதாக சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கும் தெரிவித்துள்ளார். இந்நிலையிலேயே இன்றைய வழக்கு விசாரணையின் போது தாம் அவ்வாறு உத்தரவிட்டிருந்தேனா என குற்றப்புலனாய்வு அதிகாரியிடம் நீதவான் கேள்வி எழுப்பியுள்ளார். சந்தேக நபர் ஒருவரின் மனைவியாருடன் குற்றப்புலனாய்வு அதிகாரி கதைத்திருந்தமை தொடர்பிலும் நீதவான் குறித்த குற்றப்புலனாய்வு அதிகாரியிடம் இன்று வினவியிருந்தார். அத்துடன் குற்றப்புலனாய்வு அதிகாரியுடைய இத்தகைய செயற்பாடு தொடர்பாக போலீஸ் மா அதிபரிடம் அறிக்கையினூடாக விளக்கம் கோரவுள்ளதாகவும் நீதவான் தெரிவித்துள்ளார். இன்றைய தினமும் மரபணு விசாரணை அறிக்கை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கு மே மாதம் 9ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதுடன் அதுவரை 10 சந்தேக நபர்களுக்கும் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது.
பாடசாலைக்கு சென்ற மாணவி வித்யா வீடு திரும்பவில்லை. வித்யா சடலமாக மீட்கப்பட்டார். கொலையை கண்டித்து புங்குடுதீவு மக்கள் ஆர்ப்பாட்டத்தில். சந்தேகத்தின் பேரில் மூவர் கைது. வித்யாவின் இறுதி ஊர்வலம். கைது செய்யப்பட்ட 3 சந்தேக நபர்களும் விளக்கமறியலில். நாட்டின் பல பகுதிகளிலும் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. சம்பவம் தொடர்பில் மேலும் 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். பாராளுமன்ற அமர்விலும் வித்யாவின் படுகொலை தொடர்பில் அனுதாபம். சம்பவம் தொடர்பில் 3 குழுக்கள் விசாரணை. யாழ் புங்குடுதீவு மாணவி வித்யாவின் கொலை தொடர்பான மரபணு பரிசோதனை அறிக்கை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்படவில்லை. 10 சந்தேக நபர்களினதும் விளக்கமறியல் யாழ் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றத்தினால் நீடிக்கப்பட்டது. புங்குடுதீவு மாணவி சிவலோகநாதன் வித்யாவின் கொலைக்கு ஒரு தலை காதலே காரணம் என குற்ற புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் அறிவித்தது. வித்யாவை புங்குடுதீவைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒரு தலையாக காதலித்து வந்தமையும் அந்த காதலுக்கு மாணவி தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வந்தமையும் விசாரணையில் தெரியவந்தது. இந்த கொலை சம்பவத்தை நேரில் கண்ட சாட்சியாளர் ஒருவரும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். புங்குடுதீவு மாணவி சிவலோகநாதன் வித்யாவின் கொலைக்கு சுவிஸிலிருந்து வந்த மற்றொரு சந்தேக நபர் திட்டம் தீட்டிக் கொடுத்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் அறிவித்தது.
வித்யாவின் கொலை தொடர்பில் 13வது சந்தேக நபரை விரைவில் கைது செய்ய உள்ளதாக குற்றப்புலனாய்வு துறையினர் ஊர்காவற்துறை நீதவானிடம் அறிவித்தனர். வித்யாவின் கொலை வழக்கு விசாரணை தொடர்பில் ஜின்டெக் நிறுவனத்தின் தலைமை ஆய்வாளருக்கும் தகவல் ஊடக தொழில்நுட்ப மையத்தின் பிரதம பொறியியலாளருக்கும் ஊர்காவற்துறை நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்திருந்தது. மரபணு ஆய்வு அறிக்கை சமர்ப்பிப்பதில் உள்ள தாமதம் குறித்து மே மாதம் 5ஆம் தேதி தலைமை ஆய்வாளர் மன்றுக்கு அறிவிக்க வேண்டும் என நீதவான் உத்தரவு பிறப்பித்திருந்தார்.